அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால், மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற வழிபாடு. வாழ்க்கையில் போராட்டம் தான் என்று பலரும் கூறுவார்கள். நாம் எந்த அளவிற்கு முயற்சிகளை எடுக்கிறோமோ அந்த அளவிற்கு நம் வாழ்க்கையில் நம்மால் முன்னேற முடியும். அப்படி முயற்சிகளை எடுக்கும் பொழுது தடைகள் ஏற்படுகிறது, வெற்றிகளை பெற முடியவில்லை என்று வருத்தப்படுபவர்களும், வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை என்று கவலைப்படுபவர்களும், எந்த சூழ்நிலையிலும் மகிழ்ச்சி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று புலம்புபவர்களும் இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் முழு பலனையும் பெற முடியும். இந்த ஆன்மீகம் பதிவின் மூலம் மகிழ்ச்சிகரமாக அமைத்து கொள்ள செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுவார்கள். குருவின் அருள் பரிபூர்ணமாக கிடைத்தால் அவர்களின் வாழ்க்கையில் எந்தவித தடைகளும் இருக்காது என்றுதான் கூற வேண்டும். அப்படி தடைகள் எதுவுமே இல்லை என்றால் வாழ்க்கையில் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி அடையும். அப்படி வெற்றி அடையும் பொழுது வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையும் என்பதால் நாம் மகிழ்ச்சிகரமாக வாழ வேண்டும் என்றால் குரு பகவானின் அருள் பரிபூர்ணமாக வேண்டும் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. இவரின் அருளை பெறுவதற்குரிய வழிபாட்டை பார்ப்போம். குரு பகவானுக்குரிய கிழமையான வியாழக்கிழமை அன்றுதான் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். செம்பினால் ஆன சிறிய சொம்பு ஒன்றை எடுத்து கொள்ளுங்கள். அதில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி போட வேண்டும். பிறகு அதற்கு மேல் 5 ரூபாய் நாணயங்களை தங்களால் இயன்ற அளவு போட வேண்டும். அதற்கு மேல் ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்து மஞ்சள் நிற துணியால் செம்பின் வாயை மூடி கட்டிக்கொள்ள வேண்டும். இப்படி வியாழக்கிழமை அன்று செய்து வீட்டை பூஜை அறையில் வைத்துவிட்டு வெள்ளிக்கிழமை அன்று காலையில் எப்பொழுதும் போல் பூஜையை முடித்துவிட்டு கையில் ஒரு பச்சை கற்பூரத்தை வைத்து தங்களின் வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை மனதார சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். பிறகு அந்த பச்சை கற்பூரத்தை தீபம் ஏற்றி அந்த செம்பிற்கு காட்டி வழிபட வேண்டும். இப்படி தினமும் பச்சை கற்பூரத்தை வைத்து சங்கல்பம் செய்து தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அடுத்த வாரம் வியாழக்கிழமை வரும்பொழுது அதில் இருக்கும் பச்சரிசியையும் நாணயத்தையும் தனித்தனியாக எடுத்து வைத்துவிட்டு எலுமிச்சம்பழத்தை கால்படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். புதிதாக பச்சரிசி, 5 ரூபாய் நாணயம், எலுமிச்சம்பழம் என்று வைத்து இதைப்போல் பச்சை கற்பூரத்தை வைத்து சங்கல்பம் செய்து தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி தொடர்ந்து 9 வாரங்கள் செய்து வேண்டும். 9 வாரங்கள் செய்து முடித்த பிறகு நாம் சேர்த்து வைத்திருக்கும் பச்சரிசியை சர்க்கரை பொங்கலாக செய்து கொள்ள வேண்டும். சேர்த்து வைத்திருக்கும் 5 ரூபாய் நாணயங்களை எடுத்து அதற்கு இணையான வாழைப்பூக்களை வாங்க வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்திற்கு இந்த சர்க்கரை பொங்கலையும் வாழை பூக்களையும் எடுத்துக்கொண்டு போய் அங்கு நவகிரகங்களில் இருக்கும் குரு பகவானுக்கு சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு வாழை பூக்களையும் வைத்து அவரை மனதார வழிபட வேண்டும். பிறகு அந்த வாழைப்பூக்கள் அனைத்தையும் அங்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக தர வேண்டும். மேலும் அந்த சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியத்தையும் பிரசாதமாக தர வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் குரு பகவானின் அருளானது பரிபூர்ணமாக கிடைத்து நம் வாழ்க்கையில் தோல்வி என்பதற்கு இடமே இல்லாமல் வெற்றிகரமாக அமையும். இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையுடன் செய்பவர்களின் வாழ்க்கையில் குரு பகவானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இத்துடன் பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.